ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். லக்னத்திற்கு இரண்டில் சந்திரன். பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தார்னா அது பெரும் அதிர்ஷ்டம், பெரும் யோகம். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க சந்திரனை வந்து பாவ ரீதியாக ஒரு கிரகமாக பார்ப்பாங்க. ஆனால் நான் இந்த பதிவில் என்ன சொல்ல வரேன்னா, சந்திரன் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம். அதாவது காலபுருஷன் முதல் இடங்கிறது மேஷம், ரெண்டாம் இடங்கிறது ரிஷபம். ரிஷபத்து ரிஷபத்தில் தான் சந்திரன் வந்து உச்சம் பெறுவார். அந்த இடம் வந்து தனஸ்தானம். பொதுவாக வந்து ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்தை தனஸ்தானம் தான் நம்ம சொல்கிறோம். வாக்குஸ்தானம், வருமானத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். நான் ஏன் அதிர்ஷ்டத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, அதிர்ஷ்டத்தை வந்து சொல்லக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் தான். அதனால தான் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தால் பெரும் யோகம். ஏன்னா ரெண்டில் சந்திரன்னா அது உச்ச நிலையில் தான் இருப்பார். காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு உச்சம். அதனால் இந்த லக்னத்துக்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சந்திரன் உச்ச நிலை தான். இதில் வளர்ப்பிறை தேய்பிறையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை. நீங்கள் எந்த ஜாதகத்தில் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள், இது சரியாகவே இருக்கும். ஏன்னா சந்திரனுங்கிறது பார்த்திங்கன்னா சுபகிரகம், அதோட தனஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரு, அதாவது பண விஷயங்களில் செல்வ விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் எந்த லக்னத்துக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்தால் அது பெரும் அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். இப்போ எல்லா லக்னத்துக்கும் அப்போ பாவ ரீதியாக பாதிப்புகளை தருமே அப்படின்னா அதை பற்றி நான் சொல்கிறேன். ஆனாலும் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டில் சந்திரன் இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா நல்லா வாய் பேசுவாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் உச்சம் பெரிய உச்சம் பெறக்கூடிய சந்திரன் அவங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு வாக்குஸ்தானம் பலமாக இருக்கும். ஏன்னா நல்ல தொழிலில் அவங்க தேர்ந்தெடுக்கும்போது வாக்கு சம்பந்தப்பட்ட ஆசிரியர் தொழில், வக்கீல் தொழில், எந்த ஒரு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதில் பேச்சை முதலிடமாக வச்சுருக்க, இப்போ ஜோதிட தொழில் இந்த மாதிரி தொழில்களை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறப்ப அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதே போல் அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாயுள்ள பிள்ளை பொழைச்சிக்கணும். அது எதை சொன்னாங்கன்னா சந்திரன் ரெண்டில் இருக்கவங்கள தான் சொல்லியிருக்காங்க. சந்திரன் ரெண்டில் இருந்துச்சுன்னா அவங்க அவங்களுக்கு எந்த தொழிலும் எதுவும் அமையலாட்டி கூட வாய் பேச்சுனாலேயே பொழைச்சிருவாங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லி, மற்றவங்களுக்கு ஐடியா சொல்லி அதன் மூலமாக அவங்களுக்கு வருமானம் வரும். சந்திரன் எந்த ராசியில் இருந்தாலும் அது பகை பெறுறதே கிடையாது. எந்த ராசிலையும் உச்சம், அதே போல் பார்த்திங்கன்னா நட்பு, அதே போல் சமம், இந்த நிலையில் தான் இருக்கும். விருச்சிகத்தில் மட்டும்தான் நீசம் பெறுவார். அதனால் சந்திரன் ரெண்டில் இருக்கையில் தனஸ்தானம் வந்து நல்லா இருக்கும், வாக்குஸ்தானம் நல்லா இருக்கும். இந்த சந்திரன் வந்து ரெண்டில் இருக்கிறதுனால ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்து வித்தியாசமாக பலன்கள் இருக்கும். ஆனாலும் பொதுவாக ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கையில் அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும்னா, யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயம் தெரியும். எதையும் வந்து சாதிச்சிருவாங்க. ஏன்னா செவ்வாய் இருந்தால் கடுமையாக பேசுவாங்க, ராகு இருந்தால் எப்படி பேசுகிறோன்னு தெரியாமையே பேசுவாங்க, சனீஸ்வரர் இருந்தால் நிறைய பேச்சுனாலே கஷ்டங்கள் வரும். இப்படி இப்போ குருவாக இருந்தாருன்னா அவங்க பேசுகிறத தான் மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க, மற்றவங்க பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க, ஏன்னா குருவாச்சே இப்படி. ஆனால் சந்திரன் இருந்தால் எல்லா பேச்சிலையும் மலர்ந்துருவாங்க. எங்கே அதிகமாக பேசணும், எங்கே குறைச்சி பேசணும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதோட சந்திரன் வந்து கற்பனைக்காரகனாக நம்ம சொல்கிறதுனால எதையும் வந்து இனிமையாக கற்பனை திறனோட பேச தெரிஞ்சவங்க. அதனால தான் அந்த மீடியேட்டர் தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் சந்திரன் ரெண்டில் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். ஆசிரியர் தொழில், பேச்சுனால தொழில் அமைஞ்சால் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் அந்த பதவிக்கு உள்ள அதிகாரத்தை வச்சு பேச மாட்டாங்க, அன்போடு பேசுவாங்க. ஏன்னா சந்திரன் வந்து தாய்மையுள்ள கிரகம், அன்பு அன்பை சொல்லக்கூடிய கிரகம். அதனால் இவங்க எல்லாத்தையும் மயக்கிடுவாங்க, பேச்சுலேயே மயக்கிடுவாங்க. அதனால் சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்தான். இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் சந்திரன் வந்து எப்படி இருப்பாருங்கிறத நான் பலன் தருவார் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ மேச லக்னத்துக்கு ரெண்டில் சந்திரன் இருந்தார்னா உச்சம்தான், உச்ச நிலையில் இருப்பார். அவர் நாலாம் அதிபதியாக இருக்கார், ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கார். இதனால் இந்த நாலாம் அதிபதியாக இருக்கிறதுனால வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட வகையில் இவங்களுக்கு தொழில் அமைஞ்சிருந்ததுன்னா அமையும். ஏன்னா ரெண்டில் சந்திரன் இருக்கையில் அந்த மாதிரி வரும். இவங்க அதனால வந்து நிறைய அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க, வருமானம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ரிஷபத்துக்கு ரிஷபத்துக்கு பார்த்திங்கன்னா லக்னத்திலேயே உச்சம். இவர் இவங்களுக்கு வந்து மூணாம் அதிபதியாக வருவார். இவங்களுக்கு மூணாம் அதிபதியாக இருக்கிறதுனால ரெண்டில் போய் சந்திரன் இருக்கும்போது இவங்க வந்து அடிக்கடி இடம் மாறுறதுனாலேயே இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். இடம் மாறுறதுன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அப்படி போகிற ஒரு தொழில், அது மாதிரி இவங்களுக்கு வந்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இவங்க இருப்பாங்க. இப்போ தபால் துறை பழைய காலத்தில் இருக்கும், இப்போ கொரியர் இருக்குது. இந்த மாதிரி தொழில்கள்லாம் எடுத்து செய்யும்போது இவங்களுக்கு வந்து நிறைய வருமானம் வரும். அதே போல் இன்றைக்கி இன்டர்நெட்டு, கம்ப்யூட்டர் துறைன்னு எடுத்தாலே இவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் இவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அதோட ரெண்டாம் இடம் புதனோட வீடாக இருக்குது. அதனால் இவங்க இவங்க அறிவை பயன்படுத்தி ஜெயிக்கிறதுக்கு நிறைய நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஆசிரியர் தொழில், மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு கற்றுக் கொடுக்கறது. ஏன்னா புதனாச்சே, கற் கற்றுக் கொடுக்கறதான வேலையே. அதனால் இவங்களுக்கு நிறைய வருமானத்தை கொடுக்கும். இதுக்கடுத்து மிதுனம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம், ரெண்டாம் அதிபதி. இவங்களுக்கு வருமானத்துக்கு சொல்லவே வேணாம், ஏன்னா ரெண்டாம் அதிபதி. ஆனால் பன்னிரெண்டு பன்னிரெண்டில் போய் உச்சம் பெறுறதுனால இவங்களுக்கு நிறைய வருமானம் வரும். அதே சமயத்தில் விரயங்களும் அதிகமாக, பணம் செலவும் அதிகமாக ஆகிட்டே இருக்கும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா சந்திரன் ரெண்டில் இருந்தார்னா நல்ல வருமானம் வரும். வாக்கு தொழில் செய்வாங்க, டீச்சர், அதே போல் சந்திரன் சம்மந்தப்பட்ட காரகத்துவ தொழில்கள், அதை கடைசியாக சொல்கிறேன். அது அந்த மாதிரி தொழில்கள்லாம் செய்யும்போது நிறைய வருமானம் வரும். ஆனாலும் பன்னெண்டில் உச்சம் பெறுறதுனால எங்களுக்கு செலவுகளும் அதிகம் வரும். அதுக்கடுத்து கடகம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா லக்னாதிபதியாக இருப்பார், ரெண்டாம் இடத்துல நட்பாக இருப்பார். ஆனால் பதினோராம் இடத்துல உச்சம், அது லாபஸ்தானம்.
அந்த பதினொன்றில் உச்சம் பெறக்கூடிய சந்திரன் லக்னாதிபதி ரெண்டில் இருக்கும்போது இவங்களுக்கு தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். இந்த கடக லக்னத்தில் பிறந்து அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் சிம்ம ராசியில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டம், புகழோடு விரும்புவாங்க, புகழோடு இருப்பாங்க, புகழோடு சேர்ந்து பணமும் வரும் அவங்களுக்கு. ஆனால் கடகத்தில் பிறந்தவங்க அந்த மாதிரி இல்லைன்னா அப்படி கேட்காதீங்க. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அந்த மாதிரி புகழ் அடைஞ்சிருவீங்க. பெரும் கோடீஸ்வரனாக மாறக்கூடிய அதிர்ஷ்டம் கடக லக்னமாக இருந்து ரெண்டில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம், சிம்ம லக்னம். இந்த சிம்மத்துக்கு பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல உச்சம் பெறுவார் சந்திரன். ஆனால் பன்னிரெண்டாம் அதிபதி இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நட்பாக இருப்பார். சந்திரன் ரெண்டில் இருக்கிறது இவங்களை பொறுத்த வரையும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் செஞ்சு அதில் திடீர்னு ஏதாவது ஒரு லாஸை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் நிறைய வருமானத்தை கொடுக்கும். ஏன்னா இவங்களுக்கு பத்தாம் இடத்துல உச்சம். அந்த பத்தாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய சந்திரன் ரெண்டில் போய் வந்துட்டாருன்னா தொழிலையோ வியாபாரத்திலேயோ இல்லை வேலையிலையோ வருமானத்துக்கு அள்ளி கொடுக்கும், நிறைய வருமானம் கிடைக்கும். ஆனால் அவர் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால எச்சரிக்கையாகவே இருக்கணும். எந்த நேரமும் ஏதாவது ஒரு வகையில் அதில் ஆசையும் கொடுக்கும். இதுக்கடுத்து கன்னி லக்னம். இவங்களுக்கு பாருங்கள், ஒம்போதாம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவர், இவங்களுக்கு பதினோராம் அதிபதியாக வரக்கூடியவர் ரெண்டில் இருக்காருன்னு வச்சுக்குவோம். இப்போ கன்னிக்கு வந்து துலாமில் தான் சந்திரன் இருக்காருன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க மாதிரி இவங்களுக்கு ஒம்பது ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா பெரும்பாலும் இவங்க ஆசிரியர் தொழில் தான் பார்ப்பாங்க. அதே போல் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸு, இந்த மாதிரி வாக்கு தொழிலில் லாயரு இந்த மாதிரி இருப்பாங்க. மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிற ஒரு தொழிலில் இருப்பாங்க. ஏன்னா ஒன்பதாம் இடங்கையில் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் வந்து ரெண்டாம் இடத்துல, ஒன்பதாம் இடம்னாவே ஆசிரியர் தொழில் தான். அதை வச்சு பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல இவங்களுக்கு சந்திரன் இருக்கிறாரு அப்படின்னா இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பதினோராம் அதிபதியாகவும் லாபஸ்தான அதிபதியாகவும் இருக்கிறதுனால வாக்கு தொழில்னால் மிகப்பெரிய வருமானம் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவங்க. இதுக்கடுத்து துலாம் லக்னம். இவங்களுக்கு எட்டில் உச்சம் கரெக்டாக வருது பாருங்கள். ரெண்டாம் இடத்துல சந்திரன் நீசம், ரெண்டில் சந்திரன் இருந்தால் நீசம் பெறுவார். அப்போ இந்த துலாம் லக்னக்காரங்களுக்கு ரெண்டில் வந்து நீசம் பெறுறதுனால எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால ரெண்டில் சந்திரன் இருக்கிறதுனால பேச்சு வந்து நல்லா பேசுவாங்க. இருந்தாலும் அவ்வளவு நல்ல பலன்னு அதை சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து எட்டில் உச்சம் பெறக்கூடிய கிரகம், ரெண்டில் வந்து உட்காருவார். ரெண்டில் அவர் சந்திரனாக இருக்கிறதுனால சாஃப்டாக பெரிய அளவில் அதிரடியாக எதுலேயும் இழப்பு ஏற்படாமல், அதே போல் வருமானத்துக்கு சில ரகசியமான முறைகளை செஞ்சு, ரகசியமான முறைகள் அப்படின்னா இவங்க சொல்லி செய்யக்கூடிய தொழிலோ வியாபாரமோ அல்லது இவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள்லேயோ சில ரகசியமான வார்த்தைகள்லாம் இருக்கும். இவங்களுக்கு அந்த மாதிரி வருமானம் கிடைக்கும். இருந்தாலும் சந்திரனாக இருக்கிறதுனால இது நல்ல பலனை தான் தரும். இதுக்கடுத்து விருச்சிகம். இவங்களுக்கு ஏழாம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவர் சந்திரன், ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர், ரெண்டில் சமமாக இருக்கிறாரு. ஆனால் இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பாதகாதிபதி சந்திரன் வந்து பாதகாதிபதியாக இருப்பார். அதனால் இவங்களுக்கு வந்து இந்த பேச்சு வந்து அதிகமாக இருக்கும், நிறைய பேசுவாங்க. ஏன்னா விருச்சிகத்துக்கு வந்து குரு வீட்டில் போய் சந்திரன் உட்காந்துருப்பார். சும்மா சொல்லக்கூடாது. ஜோதிடம், டீச்சிங் தொழில், அதே போல் மார்க்கெட்டிங் தொழில், இதிலெல்லாம் பின்னி எடுப்பாங்க. நல்ல வருமானம் வரும், நிறைய வரும். இருந்தாலும் பாதகாதிபதிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக எல்லா விஷயத்துலையும் தெளிவாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா எந்த நேரமும் அந்த பேச்சினால் இவங்களுக்கு ஏதாவது பாதகம் நடக்கும். இந்த விருச்சிகத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். தனுசு லக்னம் அடுத்து இவங்களுக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவர், எட்டாம் அதிபதி ரெண்டில் வந்து உட்காந்துருப்பார், மகரத்தில் உட்காந்துருக்காருன்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும்? தனுசு லக்கணக்காரங்களுக்கு ஆறாம் ஆறில் உச்சம் பெறக்கூடியவர், எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர், ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காருன்னா பொதுவாக சந்திரன் அப்படிங்கையில் எல்லாமே சாஃப்டாக தான் இருக்கும். பேச்சிலிருந்து கற்பனை திறன் எல்லாமே இருக்கும். ஆனாலும் ஆறாம் அதிபதி அப்படிங்கையில் இவன் ஆறு ஆறில் உச்சமாகக்கூடிய சந்திரன் எட்டாம் அதிபதியாகவும் இருக்கார். இந்த ஆறு எட்டு காம்பினேஷன் வரும்போது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆனாலும் வருமானத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்னா, இந்த ஆறாம் இடம் பிரச்சனை, வம்பு வழக்கு இந்த மாதிரி ஒரு தொழில் செய்யும்போது, ஏன்னா கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி ஜோதிட தொழிலில் வேலை பார்க்குறவங்க, காவல்துறையில் வேலை பார்க்குறவங்க, மற்றவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு தான் வந்து ரெண்டில் சந்திரன் இப்படி அமையும். அது தனுசு லக்கணத்தில் பிறந்து ரெண்டில் சந்திரன், இதன் மூலமாக இவங்களுக்கு வருமானம் வரும்.
இப்போ தனுசு லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டில் சந்திரன் இருக்கிறதும் ஒரு அதிர்ஷ்டம்தான். ஏன்னா தொழில் அவங்களுக்கு அந்த மாதிரி அமைஞ்சிட்டா மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். மகர லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவர் சந்திரன். அவர் ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா அஞ்சில் உச்சம் பெறக்கூடிய சந்திரன் ஏழாம் அதிபதி. பொதுவாக அஞ்சு ஏழு மகர லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடமும் ஏழாம் இடமும் சம்பந்தப்படுது அப்படின்னாவே பூர்வ புண்ணியத்தினால இவங்களுக்கு அந்த ரெண்டாம் இடமா இப்போ அஞ்சாம் மகர லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல கும்ப ராசியாக அமையும் போது நல்ல ஒரு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதில் ஒரு புண்ணிய பலன் அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். புண்ணியத்தினால அவங்க வந்து நிறைய விஷயங்களில் அவங்களுக்கு நல்ல பலன், அதாவது அதிர்ஷ்ட பலன்கள்லாம் உண்டாகும். அதே போல் ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனால மனைவி வந்த பிறகு அதே போல் நண்பர்களாலேயும் நல்ல வருமானம் அவங்களுக்கு உண்டாகும். மனைவி வந்த பிறகு மனைவினால் வருமானம், நண்பர்களால் வருமானம், அதே போல் தொழில் வியாபாரம் செஞ்சால் நிறைய வாடிக்கையாளர்னால அவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் உண்டாகும். இதுக்கடுத்து கும்ப லக்னம். அவங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல உச்சம், ஆறாம் அதிபதியையும் ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இதே தான் குரு வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. சந்திரன் குரு வீட்டுக்கு போயிட்டாலே வாக்கு தொழில், அதாவது ஜோதிடம், அதே போல் ஆசிரியர் தொழில், வாக்கு சம்பந்தமான தொழில்களில் மீடியேட்டர், அதே போல் மார்க்கெட்டிங் தொழில், வக்கீல், இந்த மாதிரி மார்க்கெட்டிங் மற்றவங்களுக்கு வாக்கு நல்ல ஒரு வழிகாட்டுறதுனால, ஆலோசனை சொல்கிறதுனால நிறைய வருமானத்தை பெறக்கூடிய நிலை வந்து இந்த கும்ப லக்னத்துக்கு ரெண்டில் சந்திரன் இருந்தால், மீன ராசியாக இருந்தால் அமையும். இதுக்கடுத்து மீன லக்னம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல மூணாம் இடத்துல சந்திரன் உச்சம் பெறாரு, அஞ்சாம் அதிபதியாக வருவார். இவர் ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா மூணாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய சந்திரன் ரெண்டில் இருந்தாருன்னா அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் நிச்சயமாக ஆசிரியர் தொழில், வாக்கு தொழில், நல்ல எதுலேயுமே ஒரு நம்பர் ஒன்றா இருப்பாங்க. ஏன்னா அந்த ரெண்டாம் இடங்கிறது காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமாக வரும். அதனால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை பெறக்கூடியவங்க மீன லக்னத்துக்கு ரெண்டில் சந்திரன் இருந்தார். நான் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் வந்து நடக்கலை அப்படின்லாம் பார்க்காதீங்க, ஆனால் நிச்சயமாக அது நடக்கும். அதே போல் ரெண்டில் சந்திரன் இருந்தாவே சந்திரனோட காரகத்துவ தொழில் என்ன இருக்கோ, இப்போ உணவு சம்மந்தப்பட்ட உணவு சம்மந்தப்பட்ட தொழில், ட்ராவல்ஸு, வெளிநாடு தொழில், ஏற்றுமதி இறக்குமதி தொழில், நிச்சயமாக ஆசிரியர் தொழில், இது மாதிரியான ஒரு தொழில் வந்து அமையும். இந்த மாதிரி தொழில் மூலமாகவும் நல்ல வருமானம் யோகம் வந்து உண்டாகும். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், பதிவு அதிகமாகிட்டே இருக்குது. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.